எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இப்போ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, தனதாயி யட்சினி பூஜை பற்றி எப்படி பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். அதை பற்றி தான் இப்போ நான் உங்களுக்கு விளக்கமாக சொல்ல போகிறேன். அதாவது யட்சினின்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு யட்சினிகள் இருக்குது. அதில் மெயினான பணம் காசு கொடுக்குற யட்சினின்னு பார்த்தீங்கன்னா இந்த தனதாயி யட்சினி தான். இப்போ ஒரு சில யட்சினியான அது கர்ண யட்சினி இருக்குது, மகாலட்சுமி யட்சினி இருக்குது, அந்த மாதிரி நிறைய யட்சினிகள்லாம் இருக்கிறாங்க. அதில் முக்கியமாக தனதாய யட்சினின்றது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பணம் காசுகள் நிறைய கொடுக்குற ஒரு யட்சினி இவங்க. இந்த பூஜை பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒரு நாள் பூஜை. இந்த இருபத்தொரு நாள் பூஜைன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் நைட்டு தான் பண்ணுற மாதிரி இருக்கும். நைட்டு அதுவும் பத்து மணிக்கு மேலே தான் இந்த பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இதுக்கு சைவ படையல் தான் நம்ம பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த படையல் பார்த்தீங்கன்னா அவுள் பொரி கடலை, ஒரு தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், சக்கரை பொங்கல், பார்த்தீங்கன்னா பால் கண்டிப்பாக நம்ம வச்சாகணும். முதல் நாளும் கடைசி நாள் மட்டுமே கண்டிப்பாக வந்து சக்கரை பொங்கல் இதெல்லாம் போட்டு இந்த படையல் நம்ம கண்டிப்பாக வச்சாகணும். இடைப்பட்ட நாட்களெல்லாம் இந்த படையல் போடணும்னு அவசியம் கிடையாது. இந்த இடைப்பட்ட நேரத்தில் பார்த்தீங்கன்னா சக்கரை பொங்கலை மட்டும் அவாய்ட் பண்ணிக்கிட்டு என்ன போடணும்னா அவல் பொரிக்கடலை, ஒரு தேங்காய், ரெண்டு வாழைப்பழம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பால் மட்டும் வச்சு நீங்கள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த எச்சனைக்கு வைக்கிற பூஜையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் மட்டும் தான் அந்த படையில வைக்கிற எல்லாமே நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். யார் பூஜை பண்ணுறீங்களோ அவங்க மட்டும்தான் இதை சாப்பிட்டாகணும். இப்போ உங்கள் வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா, இப்போ ஒரு நாலஞ்சு பழமாக வச்சு எச்சனிக்கு வச்சு படைக்கிறீங்கன்னா அந்த நாலஞ்சு பழத்தை வந்துட்டு வீட்டில் நாலஞ்சு பேர் இருக்காங்கன்னா அவங்களுக்கு ஆளுக்கு ஒன்றும் கொடுத்து சாப்பிடக்கூடாது. யார் பூஜை பண்ணுறீங்களோ அவங்க மட்டும்தான் இதை சாப்பிட்டாகணும். அந்த இருபத்தொரு நாளும் அந்த நீங்கள் பூஜை பண்ணிட்டு நீங்கள் மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். இது சித்தியா ஆயிடுச்சு எப்படின்ட்டு நமக்கு தெரியும்னா, அந்த அம்மா வந்து கனவுல வந்து கனவுல வந்து காட்சி கொடுப்பாங்க. பண காசுங்களாம் படிப்படிப்படியாக கொஞ்சம் வர ஆரம்பிக்கும். இப்போ என் பூஜை பண்ணி முடிச்சிட்டோன்னே நம்ம உடனே நம்மளுக்கு பணம் காசு வரும்னா வராது. இப்போ நம்ம எந்த பூஜை பண்ணாலும் படிப்படியாக தான் நமக்கு வர ஆரம்பிக்கும். ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்கும். பிறகு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நிறையா கொடுக்க ஆரம்பிக்கும். இது இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு இப்போ உங்ககிட்ட வந்துட்டு ஒரு ஆயிரம் ரூபாய் வருதுன்னா அந்த ஆயிரம் ரூபாய் எடுத்துட்டு இப்போ எச்சினி கிட்ட வந்துட்டு நீங்கள் உங்கள் கையால் ஒரு ஐம்பது ரூபாய், அந்த ஆயிரம் ரூபாயிலேருந்து ஒரு ஐம்பது ரூபாய் நம்ம எடுத்து வைக்கிற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் எடுத்து வைக்கும்போது பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு சேர கொஞ்சம் கொஞ்சம் காசு வரும்போது நமக்கு அதை மாதிரி சேர்ந்துக்கிட்டே வரும். அப்படி சேர்ந்துட்டு வரும்போது நமக்கு இல்லாதவங்களுக்கு எடுத்துன்னு போயிட்டு நம்ம செலவு பண்ணுற மாதிரி இருக்கணும். அது உங்களுக்கு இல்லாதவங்க மீனிங்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்கள் சொந்தக்காரங்க கொஞ்சம் கஷ்டப்படுறாங்க அந்த மாதிரி அவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுவோம்னா அந்த மாதிரி எல்லாம் பண்ணக்கூடாது. ஏழைகள் நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கு கொடுத்து அந்த காசை எடுத்து நம்ம உதவுற மாதிரி இருக்கணும். அப்படி நீங்கள் அடுத்தவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த அம்மா தனதாயச்சினியை வந்து அவ வந்து நினைச்சு பார்க்காத அளவுக்கு உங்களுக்கு நிறைய செய்ய ஆரம்பிப்பாங்க. இப்போ ஸ்டார்டிங்ல நீங்கள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் காசு வரும்போது ஐம்பது ரூபாய் நூறு ரூபாய் எடுத்து வச்சு செலவு பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஏழைகள் கொடுக்கும்போது அந்த அம்மா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கில் ஆயிரம் ரெண்டாயிரம் அப்படி அப்படி கொடுக்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக லட்சக்கணக்கில் கொடுக்க ஆரம்பிப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு வந்து பாவ முறைப்படி தான் நாங்கள் ரெடி பண்ணி கொடுப்போம். அப்படி வந்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருபத்தோரு நாள் பூஜை பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த பூஜை. அப்படி இருபத்தோரு நாள் இந்த பூஜை பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா இது கரெக்டாக இருக்கும். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு நாங்கள் பூஜை பண்ணி உங்களுக்கு பதினோரு நாள் எடுத்து கையில் கொடுத்துருவோம். அப்படி பண்ணாலும் நல்லா தான் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னா என்றைக்குமே பார்த்தீங்கன்னா பூஜை வந்து நீங்கள் கஷ்டப்பட்டு உட்காந்து பண்ணாதான் அதனோட பலனே வந்து அதிகமாக இருக்கும். நீங்கள் நைட்டு ஒரு பத்து மணிக்கு தான் உட்காந்து பூஜை பண்ணுற மாதிரி இருக்குது. பத்து மணிக்கு மேலே குளிச்சுட்டு எல்லாமே உட்காந்துட்டு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிங்கன்னா டெய்லி ஒரு ஆயிரத்தி எட்டு பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த உரு போடுற மாதிரி இருக்கும். சின்ன மந்திரம் தான் அது. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பூஜை வந்து ஒரு மணி நேரத்துலேயே பூஜை முடிஞ்சிடும் உங்களுக்கு அது. அதே மாதிரி நீங்கள் முடிச்சிட்டிங்கன்னா எப்படி சொல்கிறது பார்த்தாங்கன்னா தனதாய யட்சினியோட சித்தை எடுத்துட்டிங்கன்னா எப்போவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணக்காசு வந்து தட்டுப்பாடு இல்லாமல் எப்போவுமே பணக்காசு வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கான குறை இல்லாமல் தான் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு வேலைக்கு போகிறீங்க, சப்போஸ் அந்த டைமில் உங்கள்கிட்ட கேஷ் இல்லாமல் இருக்கும். வேற வேற எந்த முறையிலையாச்சும் யார் மூலமாவது வச்சு உங்கள் கையில் வந்து அந்த காசு வர ஆரம்பிக்கும். அந்த மாதிரி தான் இந்த இந்த பூஜை தனதாய யட்சினி பூஜை வந்து அந்த மாதிரி முறை தான் இந்த பூஜை. இது வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இந்த தனதாய யட்சினி பூஜை தான் நல்ல ஒரு பலன் கொடுக்குற பூஜை தான் இந்த பூஜை. இந்த மாதிரி பூஜை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்து செய்யலாம், நல்லபடியாக தான் இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுதுன்னா நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு கால் பண்ணி பேசுங்க. நாங்கள் மேற்கொண்டு என்ன பண்ணணும் எது பண்ணணும் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்கள்கிட்ட நாங்கள் பேசி எல்லாமே சொல்லிடுவோம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.